நாட்டின் 78வது சுதந்திர தின விழா மிகவும் விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பிரபல கோவில்களில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேசிய கொடியேற்றும் நிகழ்வு இன்றளவும் பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோவில் முன்பு அமைந்துள்ள விக்டோரியா மகாராணி அவர்களால் வழங்கப்பட்ட விளக்கு தூண் முன்பு தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிலில் தேசிய கொடி வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் யானை காந்திமதி முன் செல்ல ஊர்வலமாக கோவில் ஊழியர்களால் தேசிய கொடி எடுத்து வந்தனர். தொடர்ந்து தேசிய கொடி பீடம் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேசிய கொடியை கோவில் செயலதிகாரி ஏற்றி மரியாதை செய்தார். அப்போது கோவில் யானை காந்திமதி மௌதார்கான் இசைத்தும் 3 முறை பிளிரியும் தேசிய கொடிக்கு வணக்கம் செய்தது. அதே வேளையில் கோவில் ஊழியர்களும் தேசிய கொடிக்கு வணக்கம் செலுத்தி மரியாதை செய்தனர். தொடர்ந்து தேசிய கொடிக்கு மகா தீபாரதனை நடைபெற்றது. சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகளும் விபூதி பிரசாதமும் வழங்கப்பட்டது.
திண்டிவனம் இலுப்புத்தோப்பு ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் என்கின்ற ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 48ஆம் ஆண்டு ஆடி திருவிழா என்னும் வசந்த உற்சவ விழாவை முன்னிட்டு 4ஆம் நாள் சமயபுரம் மாரியம்மன் அலங்காரத்தில் ஊஞ்சலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்புத்தோப்பு அருள்மிகு ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் என்கின்ற ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 48ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மனாக காட்சியளித்த அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்களால் உற்சவர் அம்மன் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மனாக அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பவித்ர உற்சவம் துவக்கம். இன்று உற்சவருக்கு அபிஷேகம், பவித்ர பிரதிஷ்டை. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் 3 நாட்கள் நடைபெறும் பவித்ர உற்சவம் இன்று துவங்கியது. பவித்ர உற்சவத்தை முன்னிட்டு உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமிக்கு பால், பன்னீர், இளநீர், தயிர், தேன் ஆகியவை உள்ளிட்ட பல்வேறு வகையான சுகந்த திரவியங்களை பயன்படுத்தி அபிஷேகம் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து தூப தீபம் சமர்ப்பணம், நெய்வேத்திய சமர்ப்பணம் ஆகியவை நடத்தப்பட்டன. பின்னர் யாகசாலையில் யாகம் வளர்த்த அர்ச்சகர்கள் பவித்ர பிரதிஷ்டை செய்தனர். பவித்ர உற்சவத்தின் 2ஆம் நாளான நாளை பவித்ர சமர்ப்பணம், 3ஆம் நாளான நாளை மறுநாள் பவித்ர பூர்ணாகுதி ஆகியவை நடைபெற உள்ளன.
கோவில் அர்ச்சகர்கள், ஊழியர்கள் ஆகியோர் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்யும் தவறுகள் காரணமாக கோவிலில் எழுந்தருளியிருக்கும் மூலமூர்த்திக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு மூலசக்தி வலுவிழக்க துவங்கிவிடும். எனவே தெரிந்தோ தெரியாமலோ அல்லது அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளுக்கு பரிகாரமாகவே பவித்திர உற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. பவித்திர உற்சவத்தை முன்னிட்டு கோவிலில் நடைபெறும் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, கட்டண பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை ஆகிய சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் முழுவீச்சில் நடைபெறும் கும்பாபிஷேக பணிகள், ராஜகோபுரம் யாகசாலை பணிகளை தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் பார்வையிட்டார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் கடந்த 2008ஆம் ஆண்டு குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும். 2020ஆம் ஆண்டு நடத்தப்பட வேண்டிய கோவில் கும்பாபிஷேகம் கொரோனா தொற்று காலம் காரணமாக தள்ளி சென்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கும்பாபிஷேக திருப்பணிகள் செய்திட பாலாலயம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் திடீரென்று தமிழக அரசு வரும் 23/8/2024 அன்று கும்பாபிஷேகம் நடைபெறும் என்று அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாளை முதல் விநாயகர் பூஜையுடன் யாகசாலை தொடங்குகிறது. இப்பணிகளை 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபட்டு விரைவாக செய்து வருகின்றனர். மேலும் நன்கொடையாளர்கள், பக்தர்கள், சமூக ஆர்வலர்கள் திருக்கோவிலில் உழவார பணிகளையும் செய்து வருகின்றனர். கும்பாபிஷேக ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் உறுப்பினர்கள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ராஜகோபுரம் மற்றும் யாகசாலை அமைக்கப்படும் பணிகள் நடைபெற்று வருவதை தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் ஒன்றாக அமர்ந்து உணவருந்திய பாராளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் பொதுமக்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்ட சேலை மற்றும் வேஷ்டிகளை வழங்கினார். அருப்புக்கோட்டை அருகே பந்தல்குடி அன்பு மாடல் நகரில் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் முழுவதும் தேசிய கொடி அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவிற்கு சிறப்பாரத்தி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பந்தல்குடி அன்பு மாடல் நகரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு பந்தல்குடி, அருப்புக்கோட்டை, செட்டிக்குறிச்சி, செட்டிப்பட்டி, வாழ்வாங்கி, சேதுராஜபுரம், சிதம்பராபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் வந்து வழிபடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட நிலையில் பந்தல்குடி அன்பு மாடல் நகர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு ஆடி மாத கடைசி வியாழக்கிழமை சாய்பாபாவிற்கு உகந்த நாள் என்பதால் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம் முழுவதும் தேசிய கொடி போன்று காகித மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவிற்கு வண்ண மலர்களாலும் தேசிய கொடியாலும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது.
அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் பாபாவின் பக்தி கீர்த்தனைகளை பாட தீபதூப மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த சிறப்பு ஆரத்தி நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.